ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம். ஸோ 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் ரொம்பவே சிறப்பான ஆன்மீக மாதம் என்று சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம்தான். இப்போ ஒரு ஸ்பெஷலான விஷயமானது வரப்போகுது. ஸோ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியுடைய 18ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் தையுடைய 4ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு என்ன சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தை அமாவாசையானது வருகிறது. வரக்கூடிய இந்த தை அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. தை மாதத்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு சிறப்பான ஒரு நாள்னா அது இந்த அமாவாசையை சொல்லலாம். தையே ஒரு சிறப்பான மாதம் தான், அதில் தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தை அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களால் தலையெழுத்து மாறும். அதில் மேசம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தை அமாவாசையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அந்த பலன்களை தெரிஞ்சு எப்படி நீங்கள் நடந்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த தை அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த தை அமாவாசையில் பரிகாரங்கள் செய்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும், அதை செய்தால் எப்படி உங்கள் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கரெக்டாக மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்களும் பரிகாரங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு தை அமாவாசையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஆன்மீக ரீதியான பரிகாரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. தை மாதம் மகர மாதம் என்று அழைக்கப்படும். சூரியன் புதன் மகர ராசியில சஞ்சரிப்பாங்க. தனுசு ராசியிலிருந்து சனி மகர ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இடப்பெயர்ச்சி அடைகிறார். மிதுனத்தில் ராகு, தனுசு ராசியில கேது, இந்த மாதிரிலாம் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாவோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களே என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி தை மாதம் சூரியன் மகர ராசியில சஞ்சரிப்பார். வடக்கு திசை நோக்கி தனது பயணத்தை இந்த மாதத்துல இருந்து தான் சூரியன் தொடங்குகிறார். உத்தராயண புண்ணிய காலம் தை முதல் தேதி முதல் தொடங்குகிறது. தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய 6 மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம் என்று தேவர்களுடைய பகல் காலம் என்று அழைக்கப்படுது.
இந்த மாதங்களில் நிறைய சுபகாரியங்கள் செய்யலாம். ரத சப்தமி என்பது தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தம திதி. இந்த நாளில் தான் சூரியன் தனது வடக்கு நோக்கிய பயணத்தை தொடங்குகிறார். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி தீபமேற்றி சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தினத்தில் உங்களால் இயன்ற தானங்களை செய்ய வேண்டும். இந்த நாளில் விரதம் இருந்து சூரியனை வழிபாடு செய்தீங்கன்னா ஆரோக்கியம் அதிகமாகும், செல்வம் செல்வாக்கு அதிகமாகும், பகைவர்களை வெல்லக்கூடிய சக்தியானது கிடைக்கும். கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து உங்கள் ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த தை அமாவாசையில் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தை அமாவாசையில் தொடக்கத்தில் கிரகங்கள் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரிய புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றார். மிதுன ராசியில் ராகு, தனுசு ராசியில் சனி கேது, குரு, விருச்சகத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய், கும்பத்தில் சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கு. ஸோ இந்த தை அமாவாசையில் கிரகங்களுடைய பயிற்சியை பார்க்கும்போது தை 10ஆம் தேதி சனி பகவான் மகர ராசிக்கு இடம் பெறுகிறார். 16ஆம் தேதி கும்பத்துக்கு இடம் பெறுகிறார். தை 19ஆம் தேதி மீன ராசிக்கு சுக்கிரன் இடம் பெறுகிறார். தை 24ஆம் தேதி செவ்வாய் தனுசு ராசிக்கு இடமாறி அங்கு சஞ்சரித்து குரு கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். ஸோ தை மாதத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரம், இடப்பெயர்ச்சி ஆகியவற்றை பொறுத்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வருமானம் எப்படி இருக்கும், வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், திருமண கைக்கூடி வருமா, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுமா, இந்த மாதிரி நிறைய டவுட்டை உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். ஸோ தை மாத அமாவாசையிலிருந்து மேசராசி சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப நல்ல நாட்களாக இருக்க போகுது. கம்பீரமாக நீங்கள் வள வருவீங்க. நிறைய நன்மைகள் உங்களோட ராசிக்கு நடைபெறும். மகர சங்கராந்தி உங்கள் ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய சூரியன் மேச ராசிக்கு 10வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். ரொம்ப மனநிறைவோடு இருப்பீங்க. 10வது வீட்டுக்கு சனி பயிற்சியாகி வந்து சூரியனோடு இணைவார். அரசு தேர்வுகள் நீங்கள் இதனால் எழுதலாம். ராசி அதிபதி செவ்வாய் 8வது வீட்டில் இருக்கிறார். புதனுடைய சஞ்சாரம் 9வது இடம் தொடங்கி லாபஸ்தானம் வரை சஞ்சரிக்கிறார். நிறைய லாபத்தை தருவார். குரு உங்க ராசிக்கு பாகிஸ்தானத்துல கேதுவுடன் இணைந்திருக்கிறார். குரு பார்வை உங்க ராசின் மீது விழுவதால் அதிர்ஷ்டம் அதிகமாகும். உங்களுக்கு சின்ன பயம் இருந்தாலும் தைரியத்தோடு எதையும் செய்து முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு கூட அற்புதமான தை அமாவாசையாக இருக்க போது நன்றாக படித்து தேர்வுகளை எழுதுவீர்கள். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க, நல்லதே நடக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு இடமாற்றம் எதுவும் வேண்டாம். புதிய தொழில் செய்வதில் கவனமாக இருங்க. மாசி மாதம் வரைக்கும் காத்திருங்க. கணவன் மனைவி உறவுல சந்தோஷங்கள் அதிகமாகும். சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் அது உங்களுடைய பிணைப்பை அதிகமாக்கும். பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. பகலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கம் பார்த்து பேசுங்க.
இரவில் அதுவும் பேச வேண்டாம். அப்புறம் இன்ப சுற்றுலா செல்ல வாய்ப்பு உள்ளது. அதனால் தாராளமாக இன்ப சுற்றுலா செய்யுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குனீங்கன்னா நன்மைகள் நடைபெறும், பாதிப்புகள் நீங்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசிக்காரங்க செய்திடுங்க. இப்போ தை அமாவாசை அன்னைக்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இந்த பரிகாரத்தை மேச ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால நிச்சயமாக உங்கள் தலைவிதி மாறும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்யறதுனால என்ன மாதிரி நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் இந்த தையில வரக்கூடிய அமாவாசையை பிற்றக்கூடாது என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் மேச ராசிக்காரங்க செய்திடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, பரிகாரம் என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரம் கண்டிப்பாக வந்து மேச ராசிக்காரங்க செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி பௌர்ணமி நாளுகள்லாம் ஒரு தனி சிறப்புகள் இருக்குது. இதனால் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் 3 மாதத்தில் கிடைக்கும் என்றால், இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் பரிகாரம் செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த தினம் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது, பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. பரிகாரத்தை நீங்கள் செய்துவிட்டால் கூரை பிச்சுக்கிண்டு பணம் கொட்டும், நீங்கள் சும்மாகவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது. பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்குது, தொழில் துவங்க வேண்டும் என்ற ஆசை இருக்குது, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறோம். ஆனால் முயற்சிகளை தடை, லோன் கிடைக்கவில்லை, ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறோம், கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீர்கள் என்றால் இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து பாருங்கள். எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதையெல்லாம் ஒரு உதாரணத்திற்கு சொல்லியிருக்கேன். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் கூரையை பிச்சுட்டு கொட்டு சும்மா இருக்கலாம்னு நினைக்காம பரிகாரத்தோடு சேர்ந்து ஹார்ட் ஒர்க்கும் பண்ணுங்கள். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லை, நல்ல இடத்துல சீட்டு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது அப்படிங்கிறவங்க கூட இதை கண்டிப்பாக செய்யுங்க.
யாரை பிடித்தா சீட்டு வாங்கலாம் அப்படிங்கிற வழிகள் எல்லாமே இந்த பரிகாரம் செய்தீங்கனால உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழிகள் எல்லாம் தரக்கூடிய பரிகாரம் இது. ஆகவே இந்த பரிகாரத்தை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது குப்பை மேனியுடைய வேறு, அதிசக்தி வாய்ந்த வேறு. அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து உங்கள் வீட்டில் வைத்து கொள்ளுங்க. வேரை பிடுங்கும்போது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்த போகிறேன் என்று செடியிடம் சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வேரை எடுத்து வாருங்க. வேரில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது, பார்த்து நறுக்கி எடுக்கணும். வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரில் அலசி காய வைத்து கொள்ளுங்க. அமாவாசை காலையில் முன்னோர்கள் வழிபாட்டை எல்லாம் ஃபஸ்ட்டு முடித்துடுங்க. அமாவாசையில் மாலையில் 6 மணி அளவில் பூஜையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்து கொள்ளுங்க. அதன் உள்ளே இந்த குப்பைமேனி வேரை போட்டு விடுங்க. இதை வந்து போட்டதுக்கு பின்னாடி ஒரு சிட்டிகை விபூதி, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தாயத்துக்குள்ளே அதையும் போட்டு தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிறில் கோர்த்து உங்கள் வீட்டு குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இருக்கக்கூடிய அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. குலதெய்வத்துடைய திருவுருவப்படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடைய முன்னேற்றம் வந்து வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்காதே, பிறருக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கொட்டிக்கொள்ளுங்க அல்லது கையில் கட்டிக்கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை செய்தாலே உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ இதை நீங்கள் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்த்து இந்த பரிகாரத்தை பலன்களை தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.